ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா ஹெல்தி அண்ட் டேஸ்டியான அவல் மில்க் ஷேக். இந்த அவல் மில்க் ஷேக்கில் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த சம்மருக்கு இந்த மாதிரி சில்லுன்னு சர்வ் பண்ணும்போது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஜஸ்ட் பத்தே நிமிஷத்தில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். மார்னிங் டிஃபனுக்கே இதை கொடுக்கலாம். ரொம்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவல் சேர்த்து நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்து வறுக்கும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தட்டையான அவல் எடுத்துக்கக்கூடாது, கெட்டி அவல் எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த மில்க் ஷேக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை அவல், சிவப்பு அவல் எது வேணுமோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அவல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நம்ம வ எப்படி வறுபட்டுருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கையில் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ அது வந்து பொடியாகி வரணும். இப்போ அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வறுபட்டால் சரியாக இருக்கும். இதை இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதை வந்துட்டு வறுக்காத பச்சை வேர்க்கடலை, அதனால பொறுமையாக நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு அது சூடாகிற அளவுக்கு லைட்டாக வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுக்காத வேர்க்கடலைன்றனால நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இனி இதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் அந்த தோல்லாம் நல்லா நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் மூணு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு நல்லா ஸ்வீட்டான வாழைப்பழம் தான் நல்லாயிருக்கும். இந்த பூவம்பழம் அந்த மாதிரி புளிக்கிற வாழைப்பழம்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் செவ்வாழை, நேந்திரம்பழம், மட்டிப்பழம் இந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டான வாழைப்பழமாக எடுத்து நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சீனி சேர்த்துக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீனி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு குழிக்கரண்டி அளவு சீனி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அந்த சீனியும் வாழைப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகி சீனி வந்து கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கணும். நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைக்கும் போது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்காது, கொல கொலன்னு போயிடும். அதனால் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு பசும்பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த பால் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம மிச்சம் வச்சுருக்கிற பாலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்தா சரியாக இருக்கும். அதனால் மீதம் இருக்கிற பாலையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம ஒன்றா அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த அவல் அதிலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை அதிலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பனானா மில்க்கு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வந்து பூஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கே பூஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஹார்லிக்ஸ் டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா ஹார்லிக்ஸ் பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி இன்னொரு லேயருக்கும் சேர்த்துக்கலாம். அவல் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா வேர்க்கடலை, அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பனானா மில்க்கு, அது கூடவே பூஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா ஹார்லிக்ஸ் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு மேலாப்பில் நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸ் என்ன வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே முந்திரி பருப்பு ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாதாம், அப்புறம் வந்து வால்நட்டு, டேட்ஸ் என்ன வேணுமோ, என்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த மில்க் ஷேக் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து சாப்பிட்றணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த அவல் வந்துட்டு ஒரு மாதிரி கொல கொலப்பாக போயிட்டு டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சர்வ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த அவலோட கிறிஸ்பினஸோட ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட அவல் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இனி உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா மேலாப்பில் கொஞ்சமாக நட்ஸ்லாம் சேர்த்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஃபில்லிங்காக இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.